ஹாய், வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம கொஞ்சம் வித்தியாசமாக ஒரு சூப்பரான Tata Magic Express இந்த வண்டியை பற்றி தான் பார்க்க போகிறோம். தயவுசெய்து எப்போதும் போல் இந்த வண்டியும் ஸ்கிப் பண்ணிடாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வண்டியை பற்றின ஃபுல் டீட்டெயிலும் சொல்லியிருக்கேன். இந்த வண்டி பார்த்திங்கன்னா 2017 லாஸ்ட்டுங்க. 2017க்கு சிங்கிள் ஓனரில் தாங்க இருக்குது. ஒரே ஆண்டு தான் வந்து இன்ன வரைக்குமே மெயின்டைன் பண்ணியிருக்காரு. வண்டி சுத்தமாக இருக்குன்னா, வண்டியில் எந்த ஒரு வேலையுமே கிடையாதுன்னா, எல்லா வேலையுமே பார்த்து வச்சுருக்கணும். வண்டி எடுக்கிறவங்க தாராளமாக அப்படியே ஓட்டிக்கலான்ற மாதிரி சொல்லியிருந்தார். ஓன் போர்டுன்றதுனால இங்கே வந்து டேக்ஸ் வந்து உங்களுக்கு லைஃப் டேக்ஸ் வந்துடும். வண்டியோட இன்சூரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா முடிய போகுதுன்னா அதை நாங்களே பண்ணி கொடுத்துட்றோண்ணா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்திங்கன்னா 4 டயருமே ஒரிஜினல்னால் ஒரு 70% இருக்குண்ணா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பர் தரேன், கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கோங்க. இந்த வண்டி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியில் இருக்குது. நீங்கள் வண்டி பார்க்குறதுனா தூத்துக்குடி தான் வரணும். சிங்கிள் ஓனர் வண்டிங்க. நீங்கள் பார்க்குறதா மெயினி. ரொம்ப தெளிவாக நீட்டாக இருக்கும். அதே மாதிரி வண்டிக்குள்ளே பார்த்தீங்கன்னா செட்டு அவைலபிளாக தான் இருக்குது. ஆடியோ போட்டிருக்கிறாங்க. ரொம்ப நீட்டாக இருந்துச்சுங்க. சிங்கிள் ஓனரு. யாராவது ஸ்கூல் பசங்களை ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போகணும், இல்லை ஃபேமிலியில் வந்து ஒரு 4-5 பேர் இருக்கோம், ஒரு 6-7 பேர் இருக்கோம் அப்படின்னா தாராளமாக இந்த வண்டியை உங்களுக்கு சூஸ் பண்ணிக்கலாம். இந்த வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு செம்ம மைலேஜ் வருங்க. ஒரு கார் தர்ற மைலேஜ் இந்த வண்டியும் தரும். ரொம்பவே நீட்டாக தான் இருக்குது. பழசு ஆக ஆக ஒரு சில வண்டிக்கு வேல்யூவேஷன் கூடிக்கிட்டே போகுது. இந்த வண்டி ரேட்டுமே ஃப்யூச்சரில் எப்படி போகும்னு தெரியல. ஏன்னா எல்லா வண்டியோட ரேட்டுமே இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது பழைய வண்டிக்கு எல்லாமே. அதனால் சொல்கிறேன். இந்த வண்டியை வண்டி ஓனர் என்ன ரேட்டு சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா 4.5 லட்ச ரூபா சொல்கிறாரு. அந்த அமௌண்ட் வந்து ஃபிக்ஸடு கிடையாதுன்னா நேரில் வரணும்னா கண்டிப்பாக கம்மி பண்ணி பேசிக்கலாம்னு சொல்லியிருக்கிறாருங்க. விருப்பப்பட்டவங்க வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பர் தரேன், கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கோங்க.